தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆராய்ச்சித்துறை சார்பில் மத்திய பாஜக அரசின் வெளிநாட்டு கொள்கைகள் ஏமாற்றங்களும் பாதிப்புகளும் என்ற தலைப்பில் பத்தாவது காங்கிரஸ் சித்தாந்த பயிற்சி பட்டறை கருத்தரங்கம் நடைபெற்றது. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆராய்ச்சித்துறை மாநில தலைவர் மாணிக்கவாசகம் தலைமையில் மத்திய பாஜக அரசின் வெளிநாட்டு கொள்கைகள் ஏமாற்றங்களும் பாதிப்புகளும் என்ற பயிற்சி பட்டறை கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் பாஜக அரசின் மோசடிகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உ பலராமன், ஆராய்ச்சித்துறை மாநில பொதுச் செயலாளர் பிரியதர்ஷன், வழக்கறிஞர் அஷ்ரப், மாநில பேச்சாளர் சூளை ராமலிங்கம், மாநில அமைப்பு செயலாளர் ராம்மோகன், மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் துணை பதிவாளருமான கணபதி, உதவி பேராசிரியர் மகிமைராஜ், இந்திய ஜனநாயக உரிமை மீட்பு இயக்கத்தின் உயர்மட்ட செயற்குழு உறுப்பினர் பேராசிரியர் சிவபிரகாசம் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர்கள் இள பாஸ்கரன், தமிழ்ச்செல்வம் தளபதி பாஸ்கர், ஆராய்ச்சித்துறை மாநில துணைத் தலைவர் வெள்ளிக்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். விழாவின் நிறைவாக ஆராய்ச்சித்துறை மாநில பொதுச் செயலாளர் பிரியதர்ஷன் நன்றி உரை வழங்கினார்.
பிரிக்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அதில் என்னென்ன கண்ட்ரி இருக்குன்னா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா என்றது தான் முதல் முதலில் ஆரம்பித்தது. இது எதற்காக ஆரம்பித்தது என்றால் ஜி எயிட் என்ற உலக நாடுகள் அனைத்த அத்தனையுமே இந்திய நாட்டையும் சைனா நாட்டையும் புறக்கணித்தது. அவர்களை எதிர்த்து நாம் இதை மிகப்பெரிய ஒரு ஆதிக்க சக்தியாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு கூட்டமைப்பை நாம் ஏற்படுத்தினோம். அதற்கும் முத்தாய்ப்பாக இருந்தது யார் என்றால் மரியாதைக்குரிய நமது மன்மோகன் சிங் தலைவர் அவர்கள். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களால் உருவாக்கப்பட்டது அந்த பிரிக். பாரதிய ஜனதாவை எதிர்க்க வேண்டும் என்றால் வெறும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் மட்டுமே பயன்படாது. அவர்கள் எதை சொல்கிறார்களோ அத்தனையும் பொய் என்று நிரூபிக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அதை நாம் கொண்டு செல்வது நமது கடமை.
காங்கிரஸ் என்பது தனக்காக வாழ்ந்த கட்சி அல்ல, தனக்காக வாழ்ந்த கட்சி அல்ல, தனக்காக வாழும் கட்சியும் அல்ல. இப்போ உங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லையா? ஏன் ஒரு காங்கிரஸ்காரன்ற உணர்வோடு வந்து நிற்கிறீங்க? ஏன் காங்கிரஸ் தேருமா தேராதான்னு தெரில, இவன் கூட்டத்துக்கு போட்டு போய்க்கினுக்கிறான், நீங்கள் ஏன் வேலை இல்லாத? நான் கூட நம்மாலும் நினைப்பேன், நான் ஒழுங்காக யூனிவர்சிட்டியில் வேலையை விட்டதுலேருந்து இந்த வேலை ஒழுங்காக பார்க்குறாரு. எப்படி? அதுதான் சார் காங்கிரஸ். இந்த பிளட்டு உள்ளே ஊறி போனது.